மக்களே, நாங்கள் ஷார்ஜா ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வந்தோம். சரி, அப்படியே கொஞ்சம் சுண்டக்காய் வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வெஜிடபிள் செக்ஷனுக்கு வந்திருக்கேன். இந்த ரோ ஃபுல்லாகவே வந்து வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸு கடை தான் இருக்குது. ஒவ்வொரு கடைக்கும் மேலே வந்து போர்டு வச்சுருக்கு பாருங்கள். அது கடை நம்பர் இருக்கும், பேர் இருக்கும். இதுக்கு அடுத்த ரோ ஃபுல்லாகவே வந்து டேட்ஸு ஹனி இருக்க கடைங்க இருக்குது. கீரை காய்கறி எல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எல்லா கீரையும் கிடைக்கும். ஆனால் நம்ம ஊர் மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை இந்த மாதிரி வாங்கணுன்னா நம்ம தமிழ் கடைக்கு தான் போய் வாங்கணும். இந்த ஷாப்பில் எப்போதும் ஸ்ரீலங்காலேருந்து வர்ற ஐட்டம்ஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், சுண்டக்காய் இருக்குது, விளாம்பழம், பலாமுசு, அது மாதிரி சுருள் அவரை இருக்குது. அப்புறம் வந்து வாழைப்பூ முதற்கொண்டு இருக்குது. அந்த குச்சி மாதிரி இருக்க காய்கறி பேர் என்னென்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர் மார்க்கெட்டில் உள்ள விலையை விட இங்கே காய்கறிங்க வந்து 2 கிராம்ஸ் இல்லை 3 கிராம்ஸ் அதிகம் இருக்கும் ஒரு கிலோவுக்கு. இந்த ஷாப்பில் வந்து திருவுண தேங்காய் கிடைக்கும். இந்த மிஷினில் வந்து திருவிட்டு இருக்காங்க பாருங்கள். அது மாதிரி நாட்டுக்கோழி முட்டையும் ஒரு சில கடைகளில் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாய் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.